ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்மளுடைய Nakkeeran TNPSC சேனலில் வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு தமிழுக்கான டெஸ்ட் பேட்ச் நேற்று ஸ்டார்ட் பண்ணாங்க. டெஸ்ட் 1 நேற்று முடிஞ்சிருச்சு. இந்த டெஸ்ட் 1க்கான ஃபீட்பேக் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ டெஸ்ட் 1 எல்லோரும் அட்டன் பண்ணிவிட்டு கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே குரூப்பில் ஃபீட்பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து இதுக்கான டைம் வந்து 1 வீக் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். அதனால் நீங்கள் ஜாயின் பண்ண மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் Test Schedule இருக்குது, பாருங்கள் ஓப்பன் பண்ணி. அதேமாதிரி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த ஃபீட்பேக் பாருங்கள். அதே மாதிரி டெஸ்ட் அட்டன் பண்ணியும் பாருங்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட் நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ ரெண்டுமே இருக்குது. ஸோ நீங்கள் Test Schedule பாருங்கள், ஃபஸ்ட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? Test schedule, question paper, first டெஸ்ட்டுக்கான question paper answer key எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா வரக்கூடிய புதன்கிழமைக்குள்ளே கண்டிப்பாக நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பேட்ச் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ இதே வந்து நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறனால தான் நம்ம வந்து டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு முடிஞ்சனால அந்த கொஷினை வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் வரக்கூடிய நவம்பர் 12ஆம் தேதிக்குள்ளே இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே எவ்வளோ குயிக்காக ஜாயின் பண்ண முடியுமோ முடிஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் டெஸ்ட் 2க்கான மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேங்க் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிவிட்டு டெஸ்ட் 2 அட்டன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எவ்வளோ குயிக்காக ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் 12ஆம் தேதி வரைக்கும், வரக்கூடிய புதன்கிழமை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்குள்ளே எவ்வளோ குயிக்காக ஜாயின் பண்ண முடியுமோ ஜாயின் பண்ணி டெஸ்ட் 2க்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்ம டெஸ்ட் 1க்கான ஃபீட்பேக் பாருங்கள். Super sir, more expectation sir, questions are nice, good job, கொஸ்டினுக்கு explanation sir, question are good sir, good sir, super sir. இது மாதிரி எல்லாமே நமக்கு வந்து இந்த டெஸ்ட் பேட்சில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே பாசிட்டிவ் ஃபீட்பேக் தாங்க. நீங்கள் வந்து நம்பிக்கை இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பரை அட்டன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் மட்டும் நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு டோட்டலாக ஃப்ரீ தாங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அட்டன் பண்ணி பார்த்துட்டு கொஞ்சம் குயிக்காக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் டெஸ்ட் 2க்கான material, previous year question bank எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம் குரூப்பில். அதெல்லாம் நீங்கள் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். டெஸ்ட் 2 வரக்கூடிய நவம்பர் 12ஆம் தேதி நடக்குதுங்க. ஸோ அதுக்குள்ளே நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிட்டு டெஸ்ட் 2 நவம்பர் 12ஆம் தேதி அட்டன் பண்ண எல்லோரும் ரெடியாக இருங்க. நன்றி, வணக்கம்.